Thalapathy Vijay அவர்கள் அவருடைய சினிமா கெரியர்ல கிட்டத்தட்ட 68 படங்கள் நடிச்சிட்டாரு. ஸோ 68 படங்கள்ல பல வெற்றிகள், ஒரு சில தோல்விகளை சந்திச்சிருக்காரு. இவருடைய தோல்விகளை சந்தித்த படங்களின் பாடல்கள் கூட சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும். ஸோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா விஜய் சாருடைய அனைத்து படங்களின் பாடல்களுமே ஹிட் அடிக்கும். அது விஜய் சாருடைய லக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுடைய படங்களின் பாடலுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ அடுத்து கத்தி திரைப்படத்தை அடுத்து மீண்டுமுமே தளபதி 69வது திரைப்படத்துல அனிருத்துடன் Thalapathy Vijay அவர்கள் கை கோர்த்திருக்காரு. ஸோ இந்த படத்துல மொத்தம் 3 பாடல்கள், 4 பீஜம் அப்படின்னு சொல்லப்படுது. படத்துடைய முதல் பாடலை அனிருத் அவர்கள் தயார் பண்ணிட்டாரா. இந்த பாடலை வர ஜனவரி 26ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போவதாகவும் இந்த பாடலை தளபதி விஜய்க்காக அனிருத் அவர்களே பாடியிருக்காராம். மேலும் பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுமே இந்த படத்துல ஒரு பாடலை பாடியிருக்கார் அப்படின்ற தகவலுமே வெளியாக இருக்கு. ஸோ அந்த பாடல் அநேகமாக செகண்ட் சிங்கிள் ட்ராக் பாடலாக வெளியாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் பாடலை நம்ம அனிருத் அவர்கள் தான் பாடியிருக்காரா. ஸோ இதற்கான அறிவிப்பு இன்னும் 2 அல்லது 3 நாட்கள் வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். சார் ஓகே, இந்த பாடலுக்காக உங்களை யாரெல்லாம் அவளுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.